ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கேமரா விசிபிள் ஆகுதுன்னு எனக்கு தெரில. இது வந்து இப்போ ஒரு வில்லேஜ்னா, இப்போ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும் தெரியாது. வில்லேஜில் இருக்கிறவங்க வீடு இப்படி தான் இருக்கும், அவங்க traditional இப்படி தான், அவங்க பழக்க வழக்கம் இப்படி தான்னு மேக்ஸிமம் தெரியாது. ஸோ இப்போ வந்து வில்லேஜில் இருக்கக்கூடிய எங்களோட வீடு தென் தெரியுதான்னு தெரில, மதியம் ஆயிடுச்சு வீடியோ எடுக்கும்போது. அதான் எங்களோட வீடு வந்து வீடோட ஒரு டூர் தான். எல்லாருமே இப்போ இந்த ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்குல்ல house tour, house tour celebrities எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே ஹவுஸ் டூர், அது மாதிரி எங்கள் வீடு, எங்கள் வயல் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு இதாக காமிச்சு தரேன். ஸோ நான் இப்போ வந்து வீட்டுக்கு பின்னாடி சைடு தான் நிற்கிறேன். ஸோ முன்னாடி சைடு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாருங்க, இது வீட்டு பின்னாடி சைடு. இது என்னடா பைப்பு இப்படியா இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது பைப் வந்து வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு, நெல் நெல் வயலுக்கு. ஸோ இது பின்னாடி சைடு கொஞ்சம் பாறையாக இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கழனி, உங்களுக்கு தெரியும் வயல். இது வந்து ஒரு புளிய மரம். இதுக்கு முன்னாடி உட்காந்துன்னா வீடியோ பண்ணேன், வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ பாருங்கள் புளிய மரம், புளியங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். தென் இங்கே பாருங்கள் எத்தனை கொத்து கொத்தாக நிற்கிதுன்னு. இது மாதிரி சிட்டிஸ்ல எல்லாம் பார்க்க முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இது பக்கத்துலேயே ஒரு மாங்காய் மரம் நிற்கிது. ஸோ வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். எப்படி போகிற வழியே ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு மாதிரி இருக்கா? ஸோ இதுதான் நம்ம வீடு வீடு வீடு. இது பின்னாடி சைடு. ஸோ இது வந்து நிழல் தரும் மரம். ஓகே, புளிய மரம். புளியெல்லாம் எடுப்பாங்களே அக்ரிகல்ச்சர். ஸோ லாஸ்ட் டைமில் நம்ம வந்து வேர்க்கடலை போட்டிருந்தோம், மல்லாட்டை போட்டிருந்தோம். ஸோ அது வந்து எல்லாமே முளைச்சிருக்கு. இதோட ஒரு இந்த கழனியோட ஒரு வீடியோவும் நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். விதை விதைக்கும் இயந்திரம்னு மிஷினால் தான் இந்த விதையை விதைச்சாங்க. கையால் ஹியூமன்ஸ் போடலை, மிஷின்ஸ் தான் போட்டுச்சு. ஸோ அதோட வீடியோஸும் உங்களுக்கு எங்கள் சேனல் கீழே கீழே லிங்கில் கொடுக்குறேன், எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ பாருங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு சூப்பராக விதை வச்சிச்சு பாருங்கள். அந்த இடத்துல வைக்கோல் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது பக்கத்துலேயே நாங்கள் வந்து மாடு கட்டியிருக்கோம், கன்றுக்குட்டியெல்லாம் அங்கே மேய கட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு வாழை மரம் நிற்கிது. அது பக்கத்துலேயே ஒரு தண்ணீர் தொட்டி. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கன்னி குட்டினா. ஸோ வில்லேஜ்லலாம் இப்படி தான் இருக்கும். கட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மரக்கட்டில் கயறால் கட்டியிருக்காங்க. இதில் வந்து பெட்ஷீட் போட்டு இதில் தான் படுப்போம். நைட்டெல்லாம் வெளியில் படுத்தோம் அப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இயற்கையான ஏசி. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் இப்படி இருக்குது. எங்கள் பாட்டி வந்து வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ வீட்டோட சாவி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இங்கே தான் நாங்கள் தூங்குறது எல்லாமே. எப்படி இருக்குது பாருங்கள்.
வீடியோ கிளியராக இருக்குதுன்னு நம்புகிறேன். ஸோ ஜஸ்ட்டு ஃபோன் கேமராவில் தான் எடு ஷூட் பண்ணுறேன். எப்படி வந்திருக்குன்னு தெரில இதோட அவுட்புட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி சைடு சொன்னேன்ல ஒரு புளிய மரம் ஒரு மாங்காய் மரம் நிற்கிது. எந்த அளவுக்கு சூப்பராக அப்படியே நிற்கிதுன்னு நீங்கள் பாருங்கள். தெரியுதா? அப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இங்கே பின்னாடி சைடு பார்த்தா தெரியும் ஓரமாக இது என்ன இப்படி ஒரு கம்பி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு. எல்லாரோட வீட்டு சைட்லேயும் கார் போர்ச்சு தான் இருக்கும். எங்கள் வீட்டு சைடு மாட்டை மாடை கட்டுறதுக்கு மாட்டு கொட்டாய். ஸோ இதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு டென்ட்டு போட்டு மாடை வந்து இங்கே தான் கட்டுவோம். மாடை வந்து இங்கே தான் கட்டுவோம். ஸோ ஏன்னா வில்லேஜ்னால் இப்படி தான் இருக்கும். வீட்டில் ஆள் இல்லை, இல்லைன்னா வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே போய் காமிச்சு தந்திருப்பேன் ரூமெல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் அவங்களோடது அப்படின்னு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். புளிய மரம் புளிய மரம் சுற்றி கொஞ்சம் பாறை அப்படி. ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம இதை மாதிரி வில்லேஜோட லைஃப் ஸ்டைல் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம் எப்படின்னு, இவங்களோட traditional, இவங்க லைஃப் ஸ்டைல், இவங்க எடுத்துக்கிற ஃபுட்டு எல்லாமே எப்படிப்பட்டது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இவங்களோட கலாச்சாரம் எல்லாம் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன் friends. Love you all, agri family. Bye.